Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Indian economics. TNPSC new syllabus படி அலகு 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற யூனிட் கீழே தமிழ்நாட்டு பொருளாதாரம் தான் பார்க்க போகிறோம். 11th standard economics புக்கில் தமிழ்நாட்டு பொருளாதாரம் இயல் 11 இருக்குது. இதுலேருந்து தான் லைன் பை லைன் கொஷின்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் 11th standard இந்திய பொருளாதாரம் நம்ம வீடியோ பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். இயல் 11 தமிழ்நாட்டு பொருளாதாரம். உழைப்பின் இயல்பு சரியாக உணரப்பட்டு பயன்படுத்தப்பட்டால் உணவானது உடல் வளர உதவுவதைப் போல உழைப்பானது உயர்வான திறமையை வளர்த்திட உதவும். இந்த கூற்று யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜேசி குமரப்பா. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாடு இந்திய அளவில் எந்த இடத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் பி 6வது இடத்தில் உள்ளது. தமிழ்நாடு 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 7.21 கோடி மக்கள் தொகையுடன் 6வது இடத்தில் உள்ளது. பூகோள ரீதியாக தமிழ்நாடு எத்தனையாவது பெரிய மாநிலம்? விடை ஆப்ஷன் டி 11வது மாநிலம். தலா வருமானம், முதலீடு, நேரடி அந்நிய முதலீடு, தொழில்துறை உற்பத்தி ஆகியவற்றில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் சி 3. தமிழ்நாட்டில் எத்தனை தேசிய நெடுஞ்சாலைகள் 5036 கிலோமீட்டர் தொலைவினை இணைக்கின்றன? விடை ஆப்ஷன் பி 28. புக்கில் பார்த்தீங்கன்னா சாலை வசதிங்கிற டாப்பிக்கில் மாநிலத்தில் 28 தேசிய நெடுஞ்சாலைகள் 5036 கிலோமீட்டர் தொலைவினை இணைக்கின்றனன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மாநிலம் இந்திய அளவில் கீழ்காணும் எவற்றில் 3வது இடத்தில் உள்ளது? விடை பாருங்க, ஆப்ஷன் பி தலா வருமான முதலீடு, நேரடி அந்நிய முதலீடு, தொழில்துறை உற்பத்தி. இதை தான் ஏற்கனவே வேற ஃபார்மேட்டில் கொஷினாக பார்த்தோம். கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? கூற்று 1, சமூக மற்றும் நலத்துறைகளில் ஏனைய மாநிலங்களை விட சிறப்பான நிலையில் தமிழ்நாடு உள்ளது. கூற்று 2, உடல் நலம், உயர்கல்வி, குழந்தை இறப்பு விகிதம், மகப்பேறு இறப்பு விகிதம் ஆகியவற்றில் தமிழ்நாட்டின் செயல்பாடு தேசிய சராசரியை விட சிறப்பாக உள்ளது. 3, பூகோள ரீதியாக தமிழ்நாடு இந்தியாவில் 5வது பெரிய மாநிலமாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ கூற்று 1, 2 மட்டும் சரி. இந்த 3 தவறு. ஏன்னா இப்போதான் இதே கொஸ்டின் வந்து பூகோள ரீதியாக தமிழ்நாடு இந்தியாவில் 11வது பெரிய மாநிலமாக உள்ளதுன்னு பார்த்தோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5வது பெரிய மாநிலம் கொடுத்ததுனால இந்த கூற்று தவறு. சேவைத்துறை வளர்ச்சியின் விளைவாக எந்த ஆண்டுக்கு பிறகு இந்தியாவின் மிக வேகமாக வளரும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு விளங்குகின்றது? விடை ஆப்ஷன் பி 2005 முதல். நிதி ஆயோக் அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் பி 3ஆம் இடத்தில் உள்ளது. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது அதிக எழுத்தறிவு உள்ள மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. அதிக பாலின விகிதம் உள்ள மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. குறைந்த எழுத்தறிவு உள்ள மாவட்டம் தர்மபுரி. அதிக மக்கள் அடர்த்தி உள்ள மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சென்னை. தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் ஏ 17 ஆறுகள். அதாவது தமிழ்நாட்டில் 17 ஆறுகள் உள்ளன. பாலாறு, செய்யாறு, பெண்ணை ஆறு, காவேரி, பவானி, வைகை, சித்தாறு, தாமிரபரணி, வெள்ளாறு, சிறுவாணி, நொய்யல், வைப்பார், குண்டாறு முதலானவை முக்கியமான ஆறுகள்னு புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் நீர் பாசனத்தின் முக்கிய ஆதாரம் எது? விடை ஆப்ஷன் சி கிணற்று பாசனம். அதாவது தமிழகத்தில் கிணற்று பாசனம் அதிக அளவில் உள்ளதுன்னு புக்கில் பர்சன்டேஜோட கொடுத்துருக்காங்க, 56%. மாங்கனீசு சுரங்கம் தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ சேலம் மாவட்டம். பாக்சைட் சுரங்கம் தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ ஏற்காடு. இரும்பு தாது சுரங்கம் தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ கஞ்சமலை. கீழ்காணும் எந்த உலோகம் இந்தியாவிலேயே மதுரை மாவட்டத்தில் உள்ள கரடிக்குட்டம் என்னும் ஊரில் மட்டுமே கிடைக்கின்றது? விடை ஆப்ஷன் சி மாலிப்டினம். இதே கொஸ்டினை உங்களுக்கு மாற்றி இந்த மாலிப்டினம்ங்கிறது எந்த மாவட்டத்தில் கிடைக்கும்னு கூட கேட்கலாம். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடர்த்தி தேசிய சராசரி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க.
விடை ஆப்ஷன் சி 382. புக்கில் மக்கள் அடர்த்திங்கிற டாப்பிக்கில் 2001 480ஆகவும் 2011 மக்கள் அடர்த்தி சராசரியாக 555ஆகவும் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை அடர்த்தியில் தமிழ்நாடு 12வது இடத்தில் உள்ளது. மக்கள் தொகை அடர்த்தியில் நாட்டின் சராசரி 382ஆக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளவு? இது குரூப் 2 2015 கேட்ட கேள்வி. இதை இப்போ தான் விடை பார்த்தோம் நம்ம. விடை ஆப்ஷன் ஏ 555 நபர்கள் சதுர கிலோமீட்டர். கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? 3 கூற்று கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் டி எல்லா கூற்றுகளும் சரி. அதாவது இந்திய அளவில் நகரமயமாதலின் சராசரி அளவு 31.5% உள்ளது. தமிழகத்தில் நகரமயமாதலின் சராசரி அளவு 48.4% உள்ளது. இந்திய அளவில் மொத்த மக்கள் தொகையில் 6% தமிழகம் கொண்டுள்ளது. தமிழ்நாட்டின் பாலின விகிதம் கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி 995. தமிழ்நாட்டில் அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி நீலகிரி. தமிழ்நாட்டில் உள்ள ரயில் நிலையங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் டி 690 ரயில் நிலையங்கள். பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் எது? விடை ஆப்ஷன் சி அரியலூர். இது அதிகமாக உள்ளது நீலகிரி, குறைவாக உள்ளது அரியலூர். நிதி ஆயோக் அறிக்கையின்படி மகப்பேறு காலத்தில் தாயின் இறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் சி 3ஆம் இடத்தில் உள்ளது. நிதி ஆயோக் அறிக்கையின்படி 2015 மற்றும் 16ஆம் ஆண்டில் துவக்க நிலை அளவில் நிகர மாணவர் சேர்க்கை விகிதம் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதமாக இருக்கிறது? விடை ஆப்ஷன் சி 89.24%. தமிழ்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது எந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமம்? விடை ஆப்ஷன் ஏ குவைத். தமிழ்நாட்டில் மாநில உள்நாட்டு உற்பத்தியில் எந்த துறை முதலிடம்? விடை ஆப்ஷன் ஏ சேவைத்துறை.
தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எந்த துறை இரண்டாம் இடம்? விடை ஆப்ஷன் சி தொழில்துறை. முதலிடம் சேவைத்துறை, இரண்டாம் இடம் தொழில்துறை. தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானத்தை பிற நாடுகளுடன் பொருத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா $2200, நைஜீரியா $2175, பாகிஸ்தான் $1443, வங்கதேசம் $1358. தமிழகத்தில் உள்ள வேளாண் காலநிலை மண்டலங்களின் எண்ணிக்கை என்ன? விடை ஆப்ஷன் சி 7. இந்தியாவின் மொத்த நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி மேற்கு வங்காளம். தமிழகத்தின் உற்பத்தி நிலையை பொறுத்துக. விடை ஆப்ஷன் ஏ கரும்பு 4ஆம் இடம், மிளகு 3ஆம் இடம், ரப்பர் 2ஆம் இடம், வாழை முதலிடம். உணவு தானியங்கள் மற்றும் பிற தானியங்களின் உற்பத்தி திறனில் முதன்மை மாநிலமாக திகழ்வது எது? விடை ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படுவது கீழ்கண்டவற்றுள் எது? விடை ஆப்ஷன் சி சென்னை. ஆசியாவின் ரெட்ராய்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை ஆப்ஷன் ஏ சென்னை. தமிழ்நாட்டில் பேருந்து கட்டுமான தொழிலுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக விளங்குவது கீழ்கண்டவற்றுள் எது? விடை ஆப்ஷன் சி கரூர். தமிழ்நாடு காகித உற்பத்தி நிறுவனம் கீழ்காணும் எந்த இடத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் சி கரூர். எஃகு நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? விடை ஆப்ஷன் ஏ சேலம். எஃகு நகரம் அப்படிங்கிறது சேலம் மாவட்டம். தமிழ்நாட்டின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? விடை ஆப்ஷன் ஏ தூத்துக்குடி தமிழ்நாட்டின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. கீழ்காணும் எந்த மாநிலம் இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி தமிழ்நாடு. நூல் கிண்ணம் அப்படிங்கிறது தமிழ்நாடு மாவட்டம்.
மொத்த சிமெண்ட் தொழிற்சாலைகளின் எண்ணிக்கையில் முதலிடம் வகிப்பது எந்த மாநிலம்? விடை ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேஷ். மொத்த சிமெண்ட் தொழிற்சாலைகள் எண்ணிக்கையில் 21 அலகுகளுடன் தமிழ்நாடு இரண்டாவது இடத்திலும் 35 அலகுகளுடன் ஆந்திர பிரதேசம் முதலிடத்திலும் உள்ளன. தமிழ்நாட்டில் புனல் மின்சாரம் தயாரிக்கும் இடங்களில் தவறான இடம் கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி தூத்துக்குடி. கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய துறைமுகம் அல்ல? விடை ஆப்ஷன் பி நாகப்பட்டினம். கண்டெய்னர்களை கையாளும் திறன் கொண்ட இந்தியாவின் இரண்டாவது முக்கிய செயற்கை துறைமுகம் எது? விடை ஆப்ஷன் ஏ சென்னை. ஜவஹர்லால் நேரு அவர்களால் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை ஆப்ஷன் ஏ சிவகாசி. இந்தியாவின் மிகப்பெரிய எஃகு உருக்காலை நிறுவனமான செயில் தமிழகத்தில் எங்கு உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ சேலம் மாவட்டம். TICL பூங்கா என்பது என்ன வகையான பூங்கான்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி உயிரி தொழில்நுட்ப பூங்கா. ஆசியாவின் பம்ப் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? விடை ஆப்ஷன் சி கோயம்புத்தூர் மாவட்டம் தான் ஆசியாவின் பம்ப் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. கீழ்காணும் எந்த மாவட்டத்தில் பருத்தி பாலிஸ்டர் கலப்பு நூல் உற்பத்தி செய்யும் ஆலைகள் இல்லை? விடை ஆப்ஷன் சி நாமக்கல். அதாவது எந்த மாவட்டத்தில் பருத்தி பாலிஸ்டர் கலப்பு நூல் உற்பத்தி செய்யும் ஆலைகள் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல். பின்னல் ஆடைகளின் நகரம் என அழைக்கப்படுவது எந்த மாவட்டம்? விடை திருப்பூர் மாவட்டம். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் கீழ்கண்டவற்றுள் எது? விடை ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் தொழில்களையும் அதற்கு பெற்று விளங்கும் மாவட்டங்களையும் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது தோல் பதனிடுதல் ராணிப்பேட்டை, பின்னலாடை திருப்பூர், மஞ்சள் உற்பத்தி ஈரோடு, தீப்பெட்டி சிவகாசி. பெண்களின் வாழ்வியல் மேம்பாடு அடைந்திருப்பதை குறிப்பது எது? விடை ஆப்ஷன் டி சமச்சீர் பாலின விகிதம். இந்தியாவின் மொத்த தீப்பெட்டி உற்பத்தியில் சிவகாசியின் பங்களிப்பு எத்தனை சதவீதமாக இருக்கிறது? விடை ஆப்ஷன் டி 90%.
தமிழ்நாட்டின் உடல் நல அடிப்படை கட்டமைப்பில் அமையப்பெற்று உள்ளவை கீழ்கண்டவற்றுள் எது? விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும், அதாவது மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், சமூக நல மையங்கள். தேசிய அளவில் வேலைவாய்ப்பின்மை அளவின் சராசரி கீழ்கண்டவற்றுள் எது? விடை ஆப்ஷன் ஏ 50. அதாவது இந்திய அளவில் வேலைவாய்ப்பின்மை அளவின் சராசரி பார்த்தீங்கன்னா 50ஆக உள்ளது. அதாவது 1000 பேருக்கு 50ஆக உள்ளது. தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எது? விடை ஆப்ஷன் ஏ சென்னை. தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் சென்னை. இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு நீர்வளத்தின் எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் ஏ 3%. இந்திய மாநிலங்களின் தமிழ்நாடு நீர்வளத்தில் சதவீதம் பார்த்தீங்கன்னா 3%. தமிழ்நாட்டில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் பி 4. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள சர்வதேச விமான நிலையங்கள் பார்த்தீங்கன்னா 4. 2016ஆம் ஆண்டின் சுற்றுலா பயணிகளின் வருகை அறிக்கையின்படி இந்தியாவில் எந்த மாநிலம் சுற்றுலா பயணிகளின் வருகையில் முதலிடம் வகிக்கிறது? விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் சர்வதேச விமான நிலையம் இல்லாத இடம் கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சர்வதேச விமான நிலையம் 4ன்னு பார்த்தோம். அது என்னன்னு பாருங்க. விடை ஆப்ஷன் பி கன்னியாகுமரி. ஏன்னா 4 சர்வதேச விமான நிலையம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர். ஸோ இதில் தவறானது கன்னியாகுமரி. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.